அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரே சதீஷ் பேசுகின்றேன். தருமபுரி மாவட்ட நிர்வாகம், பொது நூலகத்துறை, தகடூர் புத்தக பேரவை மற்றும் பாரதி புத்தகாலயம் இணைந்து நடத்தும் ஏழாம் ஆண்டு தருமபுரி புத்தக திருவிழா செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முதல் அக்டோபர் ஐந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளது.
நான் உங்கள் மாவட்ட வருவாய் அலுவலர் கவிதா பேசுகிறேன். தர்மபுரி பாரதிபுரத்தில் உள்ள மதுராபாய் திருமண மண்டபத்தில் தினசரி காலை பத்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை புத்தக திருவிழா நடைபெறும்.
நான் அரூர் வருவாய் கோட்டாட்சி தலைவர் சி செம்மலை பேசுகிறேன். இந்த புத்தக திருவிழாவில் அறுபதுக்கும் மேற்பட்ட அரங்குகள், ஆயிரக்கணக்கான தலைப்புகளில் புத்தகங்கள் திருவிழாவில் காட்சிக்கும் விற்பனைக்கும் வைக்கப்படும்.
நான் உங்கள் தர்மபுரி வருவாய் கோட்ட அலுவலர் காயத்ரி பேசுகிறேன். தொன்மையான வரலாறுகள், கல்வி, இலக்கியம், மருத்துவம், இளைஞர்கள் பயன்பெறும் வகையில் போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்கள் என அனைத்து புத்தகங்களும் இத்திருவிழாவில் காட்சிக்கும் விற்பனைக்கும் வைக்கப்படும்.
நான் தகடூர் புத்தக பேரவை ஒருங்கிணைப்பாளர் இ தங்கமணி ஆசிரியர் பேசுகிறேன். நாள்தோறும் மாலை நேரங்களில் புத்தக திருவிழாவில் அமைக்கப்பட்டுள்ள மேடையில் பல்வேறு அறிவியலாளர்கள், கல்வியாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் பங்கு பெறும் சிறப்புமிக்க சொற்பொழிவுகள், புத்தக வெளியீடுகள், கருத்தரங்கம், கவியரங்கம், பட்டிமன்றம் மற்றும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறும். அனைவரும் வாருங்கள், புத்தகத்தை வாசிப்போம், புது உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.